ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறை அடுத்த ராட்டை சுற்றிபாளையத்தில் தென்னக காசி எனப்படும் காலபைரவர் கோயில் அமைந்துள்ளது. இங்கு காலபைரவர் முப்பத்தொன்பது அடி உயர சிலையாக வீற்றிருக்கிறார். இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அஷ்டமி தினத்தன்று பதினொன்று விளக்கு ஏற்றி அவரை தரிசித்தால் கடன் சுமை தீரும், மன அமைதி உண்டாகும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. அதன்படி தேய்பிறை அஷ்டமி முன்னிட்டு ஈரோடு, திருப்பூர், கரூர் என பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து காலபைரவருக்கு வெண்பூசணி தீபம், நெய் தீபம் என பதினொன்று வகை தீபங்களை ஏற்றி வழிபட்டனர். மேலும் இந்த கோவிலின் மூலவராக உள்ள சொர்ணலிங்க பைரவருக்கு பக்தர்களே நேரடியாக அபிஷேகம் செய்யலாம் என்பதால் பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுடன் சிறப்பு அபிஷேகம் செய்து சாமி தரிசனம் செய்தனர். ஆன்மீக குரு ஸ்ரீ விஜய் சுவாமிகள் தலைமையில் பைரவருக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் கைகளால் பைரவருக்கும் ஸ்வர்ணலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர்.